கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மனத்தாழ்மையை ஆடையாய் அணிந்து கொள்வோம். ரோமையர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீங்கள் ஒரு மனத்தவராய் இருங்கள், உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகுங்கள். பிரியமானவர்களே, நம்மை இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து வந்த நம் இயேசுவின் குணங்களை நாமும் பெற்றுக்கொள்வோம். கடவுளின் மைந்தனாய் வந்த அவரே தந்தைக்கு எவ்வளவாய் கீழ்ப்படிந்து நடந்தார் என்றால் நாம் இன்னும் கீழ்ப்படிய கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தவக்காலத்திலும் நாம் ஆண்டவரைப் போல் நம்மை மாற்றி ஒரே மனத்தவராயிருக்கவும் உயர்வு மனப்பான்மை கொள்ளாமல் தாழ்நிலையில் உள்ளவர்களோடு நன்கு பழகவும் வேண்டும். உண்மையான எண்ணத்துடன் முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்பினால் தாங்கி வீண் பெருமையினால் இதை செய்யாமல் உண்மையாகவே மற்றவர்களை உயர்ந்தவராக எண்ணுவோம். ஏனெனில் நாம் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். ஆகையால் அதற்கேற்ப பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளை ஆடையாக அணிந்து கொள்வோம். இதுவே நம் இயேசு விரும்பும் காரியமாகும். இவ்வாறு நாம் இயேசு விரும்பும்படி வாழ்ந்தால் நமக்கு அதிகமான நன்மைகளை செய்வார். பெருமை உள்ளவர்களுக்கோ கடவுள் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவர்களுக்கோ தமது கருணையை, கிருபையை அளவில்லாமல் அளிக்கிறார். அப்பேற்பட்ட கிருபையை நாமும் பெற்று சமாதானமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து பிறரும் வாழ முன்மாதிரியாய் வாழ்வோம். அன்பு இறைவா, இந்த தவக்காலத்திலே நீர் விரும்பும்படி வாழ எங்கள் ஒவ்வொருவருக்கும் கற்றுத்தாரும். உமது பாடுகளை எண்ணி நீர் எங்களுக்காக பட்ட கஷ்டங்களை தியானித்து உமக்கு பயந்து வாழ்ந்து உமக்கே மகிமை சேர்க்க போதித்து வழிநடத்தும் இறைவா. ஆமேன்.